ஜெகநாத ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நண்டு பிடிக்க போகிறோம். பசங்க எல்லாம் சின்ன பசங்க பெரிய பசங்க எல்லாம் சேர்ந்து, அதில் நான் இருக்க தான் பெரிய ஆள். மொத்த ஆள்லாம் ஃபுல்லாக சின்ன பசங்க, எட்டாவது மூணாவது இந்த மாதிரி சின்ன சின்ன
ரைட், இங்கே பாருங்க, இங்கே ரைட்,
பத்தாவது
பசங்க ஃபுல்லாக வர்றாங்க.
பத்தாவது பதினொன்றாவது
பதினொன்னாவது
பாருங்கள், இப்போ நண்டு பிடிக்கிறோம், பார்த்துக்குங்க. இந்த பாருங்க.
பாருங்க. அங்க இந்த பெரிய பின்னாடி காமிங்க.
அவங்களே பெரிய சமைக்கிறா, பயங்கரமா ருசிக்கிறா.
ஆ ஆ
இன்னைக்கு ஒரு புடி எல்லாரும் வாங்க.
இன்னைக்கு புடி செம்மையா சமைக்கிறான்.
வாங்க, நண்டு இருக்கான்னு பார்ப்போம்.
பயங்கரமா ருசிக்கிறோம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னைக்கு ஒரு புடி, எல்லாரும் வாங்க. Always welcome you.
ஐயோ அப்போ
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வயல். வயலுக்குள்ளே நண்டு பிடிக்கிறோம். அங்கே பாருங்க, அந்த வீடு தெரியுது, அதுதான் இங்கே வயல். நண்டு பிடிக்கலே இருக்காங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அண்டு ஃப்ரெண்ட்ஸ்
இப்போதான் மொத மொத நண்டு,
பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ்
பாருங்க.
இதான் தேவாங்கி டீம்.
இதுதான் மொத நண்டு பாருங்க
அடி இந்த இந்த
ஆ, அதை எடுத்து போறோம்.
ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே,
இது ரெண்டாவது நண்டு பாருங்க.
காட்டுறா காட்டுறா வீடியோல
வீடியோ காட்டுறேன்.
காட்டுல அந்த பாருங்க, வாளியில் போடு, வாளியில் போடு.
வாளில் போடு, வாளில் போடு. இன்னொன்று ப்ரோ இங்கே இருக்கானு.
ம்
இன்னொன்று ரெண்டு ரெண்டு ஃபர்ஸ்ட் எய்ட் எடுக்கிறேன். என்ன
ஃப்ரெண்ட்ஸ், மூணாவது நண்டு.
ஒரு பந்துக்குள்ள ரெண்டு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வர கையை கடிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒன்று நண்டு பிடிச்சிட்டோம்.
கருமண்டு
நாலா ரெண்டு,
ஆ, நல்ல நண்டு.
ஃப்ரெண்ட்ஸ், நானா ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ்,
செனா நண்டா?
நாலா ரெண்டு.
நாலாவது நண்டா.
ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ, தூக்கிட்டு போ, தூக்கிட்டு போ.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்படி போகிறாங்க ஃபுல்லாக தண்ணியில் உதக்க உதக்க போகிறாங்க. இவ்வளோ ஜாலியாக போகிறாங்க. ஊரில் இருந்தால் இதுதான் ஒரு ஜாலி. உங்கள் ஊரில் இப்படி பண்ணுவீங்களா? லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நண்டு இருக்கு சொன்னல, வேண்டாம் கல்லு.
ஆ,
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அஞ்சாவது ரெண்டு.
ஆறாவது
அஞ்சாவது நண்டு
அஞ்சுடா.
இருக்கா?
ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஓடிக்கிட்டா.
ஏய் பொர்றா, ஓகே.
ஏய் உள்ள கேட்டா.
ஏ கொக்கி இதுல உள்ள விட்றா, உள்ள விட்றா.
ஏய் சிவா, வாடா சிவா. டேய் சிவா, அதுக்குள்ள விட்டுறா சிவா.
உக்கார முடியலடா.
இந்தா
என்னோட
ஏ பிடிச்சா?
இல்லைன்னா அருண் பிடிச்ச பந்துக்குள்ள விடு. அல்ல, இங்க காலமே கால.
ஆ சப்பாஸ். ஏன்னா பால் நண்டு மாதிரி தெரியுது.
இல்ல இல்ல இல்ல, ஏய் ஓடி போச்சுட்டான்.
கொடுக்கணா இந்த ரெண்டுரா.
ஆ
ஏ ஒரு தலைக்கு
அதுக்கு அதுக்கு
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஒரே டைமில் ரெண்டு ரெண்டு நண்டு
ஏ தலைக்கு தலைக்கு ஒண்ணு நான் பிடிக்கிறேன். ஏ தலைக்கா ஒண்ணு நான் பிடிக்கிறேன்டா.
ஏய் விடுறா.
ஏய் நில்றா.
பிடிக்கிறதுக்கு எவ்வளோ ஜாலி
அவ்வளோதான்.
நான் ஒண்ணு நினைச்சேன்.
நான் ஒண்ணா என்ன
வாங்க ஃப்ரெண்ட்ஸ். சிவா, இங்க பாரு சிவா, நீ என்னடா சிவா?
எனக்கு கவர் வேணும்.
ஃப்ரெண்ட்ஸ்.
விடுறா சிவா, அவரு.
காலையில் ரெண்டு மூணு கிலோ மீன் இழுத்துட்டோம். மீன் இழுத்துட்டு சின்ன பசங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் இன்றைக்கி மீன் சமைச்சி நண்டு பிடிச்சி நண்டு சமைச்சு சாப்பிடுவோம். சரி சொல்லியாச்சு. அதான் சரி நீங்கள் வந்துடுங்க, சேர்ந்து சாப்பிடுவோம். அதான் பசங்க கூட வந்திருக்கேன், சின்ன பசங்க கூட. சின்ன பசங்க கூட இவ்வளோ ஜாலியாக இருக்கும், பெரிய பசங்க கூட அவ்வளோ ஜாலி இருக்காது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவங்க சேட்டை, அவங்க பேச்சு, சின்ன வய சின்ன வயசு ஞாபகம் வந்துடும் எல்லாம். அந்த மாதிரி. அங்கே பாருங்க, கூப்பிட்றாங்க பாருங்க, இப்படி நண்டு பிடிச்சிட்டோம் வாங்க வேமா.
ஒண்ணு நினைச்சேன்.
வாளியில் போடுறான்.
பாருங்க பிரான்ஸ் நண்டு பாருங்க, கையெல்லாம் கடி வாங்கி பண்ணியிருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணி விட்ருங்க.
ஆ
ஆமாம்
இருந்தா சொல்லுங்க, பிடிச்சி
ஆ
ஒரே ஒரு கடி.
கிளம்புடா.
ஏ காட்டு.
அப்படி அப்படி எடுத்தாட்டு எடுத்துடா.
புடிச்சானடா சிவா.
ஏ குள்ள வாழைய கொண்டுடா.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்படி நண்டு பொடிச்சிட்டான். ஏதானே விடக்கூடாது, போடுறா விடு.
ஆ நண்டுல மடக்கும்.
அதானே பெருசு தானே. அப்புறம் என்ன ஃப்ரெண்ட்ஸ், பண்ணி இப்படி உழப்பிருக்கு பாருங்க, வயக்காடு இப்படி உழப்பி போட்டிருக்கு.
அதுக்குள்ள நண்டு பிடிக்க வந்திருக்கு பிராண்ட்.
ஆ குச்சா குச்சி ஃபுல்லாக இந்த அந்த கம்பு இருக்குடா, அந்த கம்பு எடுங்கடா.
குப்பத்துக்கு ராஜா
குள்ள வாழைய கொண்டடா.
எனக்கு அடிச்சிச்சு. ஸ்டாப்.
நான் பிடிச்சதுல இதுதான்.
எனக்கு நாங்க தான் பிடிச்சோம்.
பெருசு
கொடுக்க பாருங்க, சண்டை ஓடுது.
எத்தனை தண்ணி பிராண்ட்ஸ் வாங்க பிராண்ட்ஸ்.
டே அடே ரோஸ்ட் பண்ணிடுவோம் வாங்க.
டேஸ்ட் பண்ணி
இங்கேயே அலசிடுவோம்டா.
சின்ன மட்டத்துல அலசம் நல்ல அப்படின்னு நண்டு அலசிட்டு அப்படியே காவையே போறதே.
சின்ன மணிக்கு போய் என்ன பண்ண போறீங்க நீ? நண்டை அலசிருக்கான்னு எங்கே வரீங்க? டேய்
ஆமே கூட
என்ன
அங்க வந்து அங்க ஒருத்தர் பேசவா முத. ஏய் அதை எடுக்காதடா, அதை எடுக்க போட்டுருந்தா
ஃப்ரெண்ட்ஸ் சமைக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு பாருங்க.
புரியுதா?
உன் தள்ளு வாங்கினா ரெண்டு மாசம் இருக்குமா? அவ்வளவுதான் இருக்கும். என்ன
எப்படி அப்படியே கிண்ட வேணாம், கொதிக்கல பாத்துக்கலாம்.
எப்பா நீ வந்து டெய்லி விளாடுற ஆளுப்பா. ஏய்
மூடி கேட்பேன் பிரான்ஸ். பாருங்க பிரான்ஸ், இன்னும் தண்ணி ஊத்தா.
என்னடா வந்து கை
சிவா நண்டு சூப்பர். இவாட உட்காந்து தீய எடுத்துக்கிட்டே இருக்க சரியா?
இதுல நாங்க இருக்கோம், அஞ்சு நிமிஷத்துல முடிச்சிருவோம்.
இவர் சின்ன பாக்கிறார். ஆ நல்லா இருக்கடா.
கல்ல நீ எந்திரி. சூப்பரா இருக்கு.
லைக் பண்ண சொல்றா, சப்ஸ்கிரைப்
இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ
அடே கொப்பி, இதெல்லாம் உன் தம்பி கொடுத்தா தொங்கி திரும்பி
சோறு இந்தா அம்மாளு யூடியூப் யூடியூப் பிளேயர் அங்கே போய்க்கிருக்காப்புல பாருங்க. சக்கு சக்குன்னு வராங்க முள்ளுக்குள்ள.
முழுக்குள்ள அவர் செருப்பு போட்டுக்கா பிரான்ஸ். நான் செருப்பு போடல, கீழே விழுந்துருந்தோம்னா
வர பாருங்க, நடக்க முடியல. அவர் ஓடுறாரு ஃப்ரெண்ட்ஸ், தூக்க முடியாம.
கீழே விழுந்துட்டோம்னா தலா செருப்பு அடிச்சுக்கலாம் பிரான்ஸ். எல்லாரும் ஒரு
ஃப்ரெண்ட்ஸ் சாப்பாடு ரெடி. இப்போ சாப்பாடு எல்லாரும் சாப்பிட போகிறோம்.
அள்ளி போடவா?
கொட்ட தெரியாதா?
அப்படியா
கீழே உள்ள கொட்டு.
கீழே வையா உங்க அப்பா
டேய் அப்படி நான் சாச்சி வைக்கிறேன்டா, நீங்க அப்படியே கரண்டிட்டு சாச்சி விட்றா.
மண் இருக்கும்டா.
டேய் துணி எடுத்து வந்து அனைத்துற பிடிச்சி லைட்டாக லைட்டாக சாச்சு விட்றா.
எங்கடா பண்ணு இருக்கு?
அப்படி போ, துணி எடுத்துட்டு வா போன மாதிரி நானும் சாச்சு போ.
அதான் சொன்னா கேட்க மாட்டியால. மீன் ஃபர்ஸ்ட் அந்த துணி எடுத்து போடு போ.
ஒருத்த தொப்பியால நாகர முன்னாடி
போட்டா நீ கொண்டுடா.
அம்மா தின்னுங்கடா.
சும்மா அதிலே அடிச்சு ஏத்தமே.
ஏ திங்க மாட்டீங்க.
ஏய் அரிசி இடம் இவ்வளோ கையில் பண்ணு கையில் பண்ணு.
ஆளை கவுரு
இருங்க.
சும்மா மொத்தம்
ஏய் கரண்டி எடுத்து தண்ணி விட்றா கொஞ்சம் ஒரு ஆளு.
சுடுதுடா,
டேய் வேகமா கரண்டி எடுத்து தண்ணி விடுங்கடா.
அது தெரியாத நாங்கள் சொல்ல
குழச்சி விட்டீங்கடா.
வாங்க வாங்க, நிறைய அரிசி இருக்காங்க.
வாங்க.
சோற குழச்சிட்டாங்க மாமா.
ஆமாண்டா, ஆசை கடை.
பரப்புலா போடுங்கடா.
இலை பார்த்தா இலை பெருசாக எடுத்துருக்காமலடா. ஏன்டா
போதும் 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 போதும், விடுங்க விடுங்க.
இது மாதிரி அடுத்த ஊரே பாக்குது.
அப்படியே போட்டுறாங்க, சாப்பிட முடியாது.
யார் அது? சந்தனாங்க அப்பா. இது அக்கினி
அவங்க பார்த்தா உனா என்ன சொல்ல போறாங்க?
ஏய் மீன் குழம்பு ஊற்றி விட்றா.
என் அம்மாயி அதான் பொண்ணு கட்டி
டேய் கொக்கே, அந்த மீன்
ஏய் மீன் குழம்பு.
பிடிச்சி வந்துட்டான்.
ஆ மீன் நல்லா அப்படியே நல்லா ஊற்றிருங்க. அங்கிட்டு வாங்க கொஞ்சம் விட்டுடுங்க.
அப்படி சோத்துல ஒட்டிடுச்சுடா.
சோத்த வெட்டிச்சு. சும்மா அந்த மேய்ச்சோறு போட்டு அள்ளி போடுங்க.
ஏப்பா
ஏ அது தண்டி
இப்படி கடிக்கணும்.
வீடியோடா
நண்டு கலர் தான் இது.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
என்ன சத்தத்தை காணோம். ஆ இந்த அடிச்சுட்டா.
நல்லா டேஸ்ட்பா.
டுவெண்ட்டி எட்டு பேருக்கு போ.
ஒரே அரிசியா
ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தவங்க தண்ணி இல்லை, தண்ணி எடுத்துகிட்டு ஒரு எட்டோட நிற்கிறாரு பாருங்க.
இருக்கிற மாதிரி
மாமாவுக்கு நண்டு கால்டா ரொம்ப பிடிக்கும். கால் ஒடிஞ்சதுன்னா அப்படியே அப்படியே சேரும்.
வரைச்சுக்காப்ல.
உட்காந்துட்டா இப்போ பாருங்க, பத்து செகண்ட்ல காலி ஆயிரும்.
ஏய் நண்டு அடி
ஏய் காற்றுல விழுந்துருச்சு டாட்ட. சரி சரி போட போகிற, அதுக்கு ஒரு ரெடி பண்ணணும்.
அருமையாக
அது எல்லா ஐடியா இருக்குப்பா.
குழம்பு இல்லடா. ரொம்ப பெரிய மீனாக போட்டுட்டு
நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருக்காமா?
நண்டு டேஸ்டா இருக்கு.
சூப்பராக இருக்கு. வீட்டில் சமைச்சா இப்படி டேஸ்ட் இருக்காது.
சரியான உரம்.
ஒரு சிக்கன் படி
A few moments later.
ஓடிக்கிட்டு இருக்கா.
இன்னும் இந்த கிரேவி நிறையா வச்சிருந்தோம்ச்சுக்கா.
ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் எந்திரிச்சோன்னா அடுத்து நாய் போட்டாங்க, இப்போ அடுப்போட போட்டிருக்காங்க பாருங்க. கப்பு கப்புன்னு ஏற்றுறாங்க.
சாப்பிட முடியல.
சாப்பிட முடியல பிரான்ஸ், அவரு ஃபுல்லாச்சு பிரான்ஸ், அவரு ஃபுல்லாயிடுச்சு பிரான்ஸ். என்ன பிரான்ஸ் பண்றது? ஏஸ்பா நாய்க்கு நல்லா வெட்டல அடிக்கு.
ம்
ஆ சரி, ஆடி சேர்த்து பிரான்ஸ் வயல் நண்டு பிரான்ஸ் வயல் நண்டு கம்மா மீன் குழம்பு, மீன் கம்மா மீன் குருண அரிசி சோறு செம்மையா சமைச்சிட்டோம் பிரான்ஸ்.
சோறு சோறு.
சாப்பிட்டோம் பிரான்ஸ்.
நீங்கள் ஐடியா எவ்வளோ எவ்வளோ சொன்னீங்க?
இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதான் ஃப்ரெண்ட்ஸ், இதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஒக்கிமை நக்கி.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ்.
முழுகி பண்ணிருக்க.
ஆனால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க friends. Please please friends, please.